ஆண்டவர் சொல்லுகிறார், உன் சந்ததியார் தங்களுடையதல்லாத அந்நிய தேசத்திலே பரதேசிகளாயிருந்து அத்தேசத்தாரை சேவிப்பார்கள் என்றும் அவர்களால் நானூறு வருஷம் உபத்திரவப்படுவார்கள் என்றும் நீ நிச்சய.
நீ நிச்சயமாய் அறிய கடவாய்.
அப்போ ஒரு காரியம் தெளிவாய் தெரிகிறது, சில காலங்களை நாம் அறிந்திருக்க வேண்டியது அவசியமா இருக்கிறது. எவ்வளவு கால ஆண்டவரே இந்த வேதனை, எவ்வளவு கால ஆண்டவரே இந்த பாடுகள், எவ்வளவு கால ஆண்டவரே. ஆண்டவர் ஒருவனுக்கு அந்த காலங்களை வெளிப்படுத்துகிறார். அதுவும் இதெல்லாம் உனக்கு சொல்ல தேவையில்லை, இருந்தாலும் சொல்றேன், அப்படி இல்லை, நீ நிச்சயமாய் ஏன் வெளிப்படுத்துகிறார்? தேவனை அறிந்தவர்கள் திடம் கொண்டு அதற்கு ஏற்றபடி செய்வார்கள். அடுத்த வார்த்தை வாசிங்க.
இவர்கள் சேவிக்கும் ஜாதிகளை நான் நியாயம் தீர்ப்பேன்.
நான் நியாயம் தீர்ப்பேன், பின்பு
பின்பு மிகுந்த பொருட்களுடனே
மிகுந்த பொருட்களுடனே புறப்பட்டு வருவார்கள்.
புறப்பட்டு வருவார்கள்.
இதெல்லாம் இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து புறப்படுகிற காரியத்தை தான் ஆண்டவர் இப்ப சொல்றார். காலத்தோடு சொல்லுகிறார். இன்னும் ஆபிரகாமுக்கு ஈசாக்கே பிறக்கல. ஆனா ஆண்டவர் தம்முடைய ரகசியத்தை ஆபிரகாமுக்கு அப்படியே வெளிப்படுத்துகிறார். எல்லாவற்றையும் வெளிப்படுத்து காலத்தோடு நானூறு வருடம் ஆண்டவர் காலத்தோடு இதை நீ நிச்சயமாய் அறிய கடவாய். எப்பொழுது இதை ஆபிரகாமுக்கு தேவன் வெளிப்படுத்துகிறார்? எதன் பிற்பாடு வெளிப்படுத்துகிறார்? நமக்கு நன்றாய் தெரியும். இந்த பதினைந்தாவது அதிகாரம் ஆரம்பிக்கும் போது சொல்லப்படுகிற வார்த்தை என்னவென்றால், இந்த காரியங்கள் நடந்த பின்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
நடந்த பின்பு
எந்த காரியங்கள் நடந்த பின்பு? பதினான்காவது அதிகாரத்திலே ஆமேன் ஒரு பெரிய யுத்தம் நடக்கிறது. அந்த யுத்தம் என்னவென்றால், ஆமேன் லோத்தோடு இருந்த சாரி ஆபிரகாமோடு இருந்த லோத்து ஆபிரகாமை விட்டு புறப்பட்டு சோதோமிலே போய் குடியேறுகிறான். அங்கே இருந்தபோது சோதோம் உட்பட ஐந்து பட்டணங்களுக்கு விரோதமாய் நான்கு பெரிய ராஜாக்கள் படையெடுத்து வருகிறார்கள். அவர்கள் படையெடுத்து வந்து என்ன செய்கிறார்கள் என்றால், இவர்களை பிடித்து கொண்டு போகிறார்கள். இவர்களை பிடித்து கொண்டு போன செய்தியை ஆபிரகாம் கேள்விப்பட்டு, ஆபிரகாம் தன்னோடு இருந்த முன்னூற்றி பதினெட்டு பேரை கூப் அழைத்து கொண்டு போய் அவர்களோடு யுத்தம் பண்ணி அந்த யுத்தத்திலே ஜெயித்து லோத்தையும் ஆமென் அவனோடு இருந்தவர்களை மீட்டுக் கொள்ளுகிறான். இதன் பிறகு சோதோமின் ராஜா என்ன செய்கிறான்? ஆபிரகாமால் இந்த ஜெயம் கிடைத்ததுனால சோதோமின் ராஜா ஆபிரகாமை எதிர்கொண்டு போய் பரிசு பொருட்களோடு எதிர்கொண்டு போகும்போது சோதோமின் ராஜா ஆபிரகாமை சந்திப்பதற்கு முன்னமே மெல்கிசேதேக், சாலேமின் ராஜாவாகிய மெல்கிசேதேக், ஆசாரியரும் ராஜாவுமாகிய மெல்கிசேதேக். யார் இந்த மெல்கிசேதேக் என்று அவருடைய வம்சம் கொடுக்கப்படவில்லை. ஆனால் புதிய ஏற்பாட்டிலே படிக்கும் போது தெரிகிறது, அவர் கிறிஸ்துவுக்கு நிழலாயிருக்கிறார். ஆபிரகாமை எதிர்கொண்டு வந்து வாழ்த்துகிறார்.
வாழ்த்துகிறார். மெல்கிசேதேக் காரியங்களை வெளிப்படுத்துகிறார். இந்த ஜெயம் ஆபிரகாமே உன் பலத்தினால் வந்தது அல்ல. அதனுடைய பதினெட்டாவது வசனத்திலே பார்த்தீர்களானால், மெல்கிசேதேக் அப்பமும் ரசமும் கொண்டு வந்து அவனை ஆசீர்வதித்து, வானத்தையும் பூமியும் உடையவராகிய உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதம் ஆபிரகாமுக்கு உண்டாவதாக.
அன்றியும் திராட்சரசமும் கொண்டு வந்து ஆசீர்வதித்து ஆபிரகாமுக்கு உண்டாவதாக
ஆமே, நல்லா புரிஞ்சுக்கோங்க. யாருக்கு அவர் அப்பமும் ரசமும் கொண்டு கொடுத்தாரோ அவருக்கு சொல்லப்படுகிற வார்த்தை என்ன தெரியுமா? உன் மேல பரலோக ஆசீர்வாதம் இருக்கிறது. ஆமே, நமக்கு ஒரு மெல்கிசேதேக் உண்டு. அவர் கையிலே அப்பமும் ரசமும் கொண்டு வரவில்லை. தம்முடைய சரீரத்தையே நமக்கு அப்பமாக, தம்முடைய இரத்தத்தையே ரசமாக நமக்கு, இதை வாங்கி புசியுங்கள், இதை வாங்கி பானம் பண்ணுங்கள், இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என் சரீரம் என்றும் உங்களுக்காக சிந்தப்படுகிற என் ரத்தம் என்று சொன்னார். கொடுத்து என்ன சொல்றார்னா, உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதம் உனக்கு உண்டாவதாக. ஆபிரகாமே, உன் மேல உன்னத ஆசீர்வாதம் இருக்கிறது. அடுத்த வார்த்தை, உன் சத்துருக்களை உன் கையில் ஒப்பு கொடுத்த உன்னதமான தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம் என்று சொன்னான்.
நீ சத்துருக்களை பிடிக்கல, கர்த்தர் ஒப்பு கொடுத்ததுனால நீ ஜெயிச்ச. ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில நாம சந்திக்கிற ஒவ்வொரு நாம் பெற்றுக்கொள்ளுகிற ஜெயம், நம்முடைய வாழ்க்கையில சக்சஸ் என்று ஒன்று இருக்கும் என்றால் அதற்கு பின்பதாக கர்த்தருடைய கரம் என்று ஒன்று இருக்கிறது. இதை தேவ பிள்ளை மறந்துடக்கூடாது. இதெல்லாம் கேட்டு ஆபிரகாம் அந்த இடத்துல தேவனை மகிமைப்படுத்தி இப்பொழுது அவன் புறப்பட்டு வரும்போதுதான் யார் வருகிறார் தெரியுமா? சோதோமின் ராஜா எதிர்கொண்டு வருகிறான். சோதோமின் ராஜா கையிலே என்ன இருக்கு? ஆசீர்வாதங்கள் இருக்கிறது. ஆல்ரெடி ஆபிரகாம் கேட்ட வார்த்தை என்ன? உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதம் இருப்பதாக. வாக்குத்தத்தம் ஆபிரகாம் மேல எப்படிப்பட்ட வாக்கு வாக்குத்தத்தம் வருதுன்னா மேல இருந்து வரும். ஆமே. ஆனா இப்பொழுது கையில் ஆசீர்வாதத்தோடு யார் வாரா? சோதோமின் ராஜா வருகிறான். ஆபிரகாமே, நீ எந்த பக்கம் கையை நீட்ட போற? ஆபிரகாமே, உனக்கு முன்னாடி சோதோமின் ராஜா கையில் ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறான். உனக்கு மேல கர்த்தர் தம்முடைய ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறார். ஆமென். ஆபிரகாமே, நீ எந்த பக்கம் கையை நீட்ட போற? வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசியுங்கள்.
வானத்தையும் பூமி.
இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று சேர்த்து வாசியுங்கள்.
அதற்கு ஆபிரகாம் சோதோமின் ராஜாவை பார்த்து, ஆபிராமை ஐஸ்வர்யவானாக்கினேன் என்று நீர் சொல்லாதபடிக்கு நான் ஒரு சரட்டையாகிலும் பாதரட்சியின் வாரையாகிலும் உமக்கு உண்டானவைகளில் யாதொன்றையாகிலும் எடுத்துக்கொள்ளேன் என்று வானத்தையும் பூமியையும் உடையவராகிய
வானத்தையும் பூமியையும் உடையவராகிய உன்னதமான தேவனாகிய கர்த்தருக்கு நேராக கைகளை உயர்த்தி ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
உன்னதமான தேவனாகிய கர்த்தருக்கு நேராக என் கையை உயர்த்துகிறேன்.
வாக்குத்தத்தம் உடையவன், இங்க பாருங்க, அவன் இப்படி கை நீட்டுகிறவனாய் அல்ல, அவன் இப்படி கை நீட்டுகிறவனாயிருப்பான். ஆமென். அவரிடத்திலிருந்து அப்பத்தையும் ரசத்தையும் உட்கொண்டவன் அவனுடைய கண்களும் கைகளும் அவரிடத்தில் தான் ஏறெடுக்கப்படும். சொல்லிவிட்டு ஆபிரகாம் வருகிறான். கர்த்தர் தரிசனமாகி சொல்லுகிறார், நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்கிறார். அப்பொழுது ஆபிரகாம் கேட்கிறான், அடி எனக்கு என்ன தருவீர்? ஆமென், வயசு எண்பத்தாறு ஆகுது, நான் இன்னும் பிள்ளை இல்லாம இருக்கிறேனே. அப்பொழுது கர்த்தர் அவனை கூடாரத்துக்கு வெளியே வெளியே அழைத்து கொண்டு வந்து, இந்த நட்சத்திரங்களை எண்ண கூடுமானால் எண்ணு என்று சொல்லி, இவ்வண்ணமாய் உன் சந்ததி இருக்கும் என்றார். வேதம் சொல்லுகிறது, ஆறாவது வசனம் பதினைந்து ஆறு, அவன் கர்த்தரை விசுவாசித்தான். நல்ல கவனமா கேளுங்க. ஆமென். கைய மேல உயர்த்துறான், கர்த்தரை நம்புறான். ஆமென். அவருடைய உண்மையும் அவருடைய வார்த்தையும் அவரிடத்திலிருந்து மாறாதிருப்பதை பார்த்து கர்த்தரை விசுவாசிக்கிறான். இப்பொழுது கர்த்தர் அவனோடு சொல்லுகிறார், ஆமென், கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. உன்னை பட்டணத்தில் கல்தேயருடைய பட்டணத்திலிருந்து அழைத்து வந்த கர்த்தர் நானே. அதற்கு அவன், கர்த்தராகிய ஆண்டவரே, நான் அதை சுதந்திரித்துக் கொள்வேன் என்று எதினால் அறிவேன் என்றான். அப்பொழுது கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை ஒன்பது பத்து வசனங்களை வாசிங்கள்.
அதற்கு அவர் மூன்று வயது கிடாரியையும் மூன்று வயது வெள்ளாட்டையும் மூன்று வயது ஆட்டுக்கடாவையும் ஒரு காட்டு புறாவையும் ஒரு புறா குஞ்சையும் என்னிடத்தில் கொண்டு வா என்றார். அவன் அவைகள் எல்லாவற்றையும்
அவன் அவைகள் எல்லாவற்றையும், கடந்த நாளிலே பரிசுத்த ஆவியானவர் காண்பித்த வார்த்தை இதுதான்.
அவரிடத்தில் கொண்டு வந்து
ஆபிரகாம் கர்த்தரிடத்தில் எதை கொண்டு வருகிறான் என்பதுதான் கேள்வி. ஆமென். எதை கொண்டு வருகிறான்? அவனுக்கு என்ன பிடித்ததோ அதை அல்ல, அவர் என்ன எதிர்பார்க்கிறாரோ அவைகள் எல்லாவற்றையும் கொண்டு வருகிறார். இந்த நாளில் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, கர்த்தரை ஆராதிக்க வந்திருக்கிறோம். அது கிருபையினால் நாம் வந்திருக்கிறோம். ஆனால் எப்படிப்பட்ட ஆராதனையை நாம் செலுத்துகிறோம் என்பதுதான் கர்த்தர் கவனிக்கிறார். அவர் கேட்டவைகள், அவர் எதிர்பார்த்தவைகள், அவர் விரும்பினவைகளை ஆபிரகாம் கொண்டு வந்து அவருக்கு முன்பாக அர்ப்பணித்த போது கர்த்தர் எதுவரைக்கும் என்ற காலத்தை ஆபிரகாமுக்கு தெரியப்படுத்த சித்தமுள்ளவரானார். என்னுடைய ஆராதனைகள் என்னை பிரியப்படுத்துவதாய் இருக்கக்கூடாது, ஆராதனைக்குரியவரை பிரியப்படுத்துவதாய் இருக்க வேண்டும். நல்ல கவனமா கேளுங்க. எது வரைக்கும் எதுவரைக்கும் ஆபிரகாம் எதுவரைக்கும் என்று கேட்கவில்லை, எதினால் நான் அறிவேன் என்று தான் கேட்டான். ஆனால் கர்த்தர் அவனுக்கு எதுவரைக்கும் என்ற காலத்தையும் சொல்லுகிறார். ஏன் ஆண்டவரே, ஆபிரகாம் என்ன படைத்தான் ஆண்டவரே, அவன் எப்படிப்பட்ட ஆராதனை ஏறெடுத்தான் ஆண்டவரே, நான் என்ன கேட்டேனோ, நான் என்ன கேட்டேனோ, தேவனை ஆராதிக்க வேண்டும், எப்படி ஆராதிக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு தெளிவாய் காண்பிக்கிறது. எனக்கு தோணுனா நான் ஆராதிப்பேன், எனக்கு பிடிச்சபடி தான் நான் ஆராதிப்பேன், அப்படி அல்ல. நாம ஒருத்தங்களுக்கு ஒண்ணு செய்யும் போது அவங்களுக்கு அது பிடிக்கணும். நாம விரும்பி செஞ்சாலும் அவங்களுக்கு அது பிடிக்கலன்னா அவங்களால அதை அக்செப்ட் பண்ணவே முடியாது. இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்கும் போதெல்லாம் ஆவியானவர் இடைப்படுவார். அவங்க உனக்கு பிடிக்காதது என்னன்னு பார்த்து கொண்டு வைக்கல, அவங்க விரும்பி செஞ்சு வச்சாங்க. பட் உனக்கு பிடிக்கலன்னா உன்னால ஏற்றுக்கொள்ள, நீ எனக்குன்னு செய்யறது உனக்கு பிடிச்சதை செய்யாத, எனக்கு பிடிச்சதை செய். ஆபிரகாமே உனக்கு என்ன முடியுமோ கொண்டு வான்ல அவர் சொல்றார், அழகா சொல்றார் பாருங்க. ஆமே, மூன்று வயது கிடாரி, மூன்று வயது வெள்ளாட்டு, மூன்று வயது.
வெள்ளாட்டையும் ஆட்டுக்கடாவையும்.
அப்போ எதுவரைக்கும் என்று கேட்டறிய அவர் எதிர்பார்க்கிறதை செய். என்ன எதிர்பார்க்கிறார்? இயேசு கிறிஸ்து சொன்னார், என் பிதாவை எங்கும் தொழுது கொள்ளும் காலம் வரும், அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்க வேண்டும். இப்படிப்பட்டவைகளில் அவர் பிரியமாயிருக்கிறார்.